Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதி அற்புதமான ஒரு பதிவு. 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். அப்பாடா, ஒரு வழியா இந்த 2025ல 7 மாசம் ஓடி போச்சு. இந்த 7 மாசத்துல என்ன பண்ணினோம் ஒன்றும் புரியல. சரி, இந்த ஆகஸ்ட் 8ஆம் மாதம் எப்படிப்பட்ட மாதம்? எட்டா கனியை எட்ட வைக்கக்கூடிய ஒரு மாதமா அல்லது கொட்டாவி விடக்கூடிய ஒரு மாதமா அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்த்துடலாம். இப்போ இந்த 2025 ஆகஸ்ட் மாத ராசி பலனை பார்க்கும்போது இந்த கிரகங்கள் சுழற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9, 12 கூடிய அதிபதி புத பகவான் உங்களது பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ரொம்ப விசேஷம். 9ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் இடத்திலே இருக்கிறது நல்லது. தந்தையார் உறவினர்கள் அவங்கெல்லாம் ஆதரவா இருப்பாங்க. ஆனா என்ன, ஒரு 2 நாள் தான் இருக்க போறார். அதுக்கப்புறம் 3/8/2025 முதல் இந்த புத பகவான் எங்க வர்றாருன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 10ஆம் இடத்துக்கு வந்த உடனே கொஞ்சம் பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு சூழல், உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல அதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்டா ஒர்க் பண்ற மாதிரிலாம் இருக்கும். அதே சமயம் அறிவுத்திறன் விருத்தியாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமாக செயல்படுவார்கள். அடுத்தபடி 25/8/2025 முதல் இந்த புத பகவான் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துக்கு வந்து கேதுவுடன் இணைகிறார். கேது பிளஸ் புதன் அருமையான காம்பினேஷன். ஏன்னா கேது ஞானக்காரகன், அதே சமயம் புதன் அறிவுக்காரகன். ஸோ அறிவு பிளஸ் ஞானம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது இருக்கிற இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானம் அப்படிங்கும்போதே தந்தையார் ஆதரவா இருப்பார். பூர்வீக சொத்துக்கள்ல ரொம்ப இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் ஓய்வெடுக்கும். உங்களுக்கு ஒரு திருப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். எல்லா விஷயத்திலையும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடியா உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கார். மாத ஆரம்பத்துல 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு சந்தோஷமா இருக்கும். நிறைய ஒரு விஷயங்கள்லாம் கத்துப்பீங்க. அதே சமயம் உறவினர்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அடுத்தபடியாக உங்களோட உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். ஏன்னா மனசுல எப்பவுமே கஷ்டம் இருந்தால் தான் உடம்புல ஒரு வியாதியெல்லாம் வரும். கரெக்டா? அதேமாதிரி உடம்பும் மனசும் அதே தான். ஏன்னா லக்னம் ராசி, அப்போ நமக்கு உடம்புல பிரச்சனை அப்படின்னா மனசுல பிரச்சனை வரும், மனசுல பிரச்சனை அப்படின்னா உடம்புல பிரச்சனை வரும். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு சுக்கிரன் வந்து சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு மனசுலையும் குழப்பமில்லை, உடல்லையும் குழப்பம் இல்லை. ஒரு தெளிவான பாதையை நோக்கி நீங்கள் அப்படியே பயணம் போயிட்டு இருப்பீங்க. 21/8/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஜீவனஸ்தானத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். எதுல? உத்தியோகத்தில் கொஞ்சம், தொழில் வியாபாரத்தில் இல்லை. ஆனால் எதுக்கு? உங்களை உயர்வடைய வைக்கத்தான். புரியுதா? எப்பவுமே நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதற்குண்டான கூலி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மூட்டை தூக்கி அங்கே இதில் வைக்கணும், லோடிங் அன்லோடிங். என்ன, ஒரு மூட்டையை தூக்கி வச்சேன்னாக்கா உனக்கு 10 ரூபா தரேன்பா அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவரால் கண்டிப்பாக ஓரளவுக்கு ஒரு 50 மூட்டை தூக்கி வைக்க முடியும். அந்த அளவுக்கு பலசாலி. அப்படிங்கும்போது அவர் ஆட்டோமேட்டிக்காக அன்னைக்கு 500 ரூபா ஈஸியாக சம்பாதிச்சிடுவார். கரெக்டா? அந்த மாதிரி சில நல்ல அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 2, 7 குடை அதிபதி செவ்வாய் பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் களத்திராதிபதியுமான செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னா உங்களோட விரயஸ்தானத்துல இருக்கார். இது ஒண்ணுதான் உங்களுக்கு இந்த மாதம் கிரகம் அப்படிங்கும்போது இந்த செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதா. ஆனா என்ன பொறுத்தவரைக்கும் 12ஆம் இடம் செலவு அப்படிங்கிறத விட உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி அடையக்கூடிய ஸ்தானம்னு வச்சுக்கலாம்ல. புரியுதா? இப்ப ஒன்றும் இல்லை, ஒரு வீடு மனை, செவ்வாய் வந்து வீடு மனை இதுக்கெல்லாம் காரகன். ஸோ ஒரு பூமி காரகன். அதனால நம்ம வந்து ஒரு பூமி வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு மனை வாங்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும். அப்போ நம்மளோட விருப்பம் பூர்த்தி ஆகுதுல்ல. செலவு ஒரு புறம், கரெக்டு, பேங்க்லேருந்து பணம் போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் அது உங்களுக்கு ஒரு அசட்டாக மாறுது இல்லை. செலவு இருந்தாலும் அது ஒரு நல்ல செலவாகிறது இல்லை. அதுதான் அப்போ நம்மளோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகுது. அதேமாதிரி விலை உயர்ந்த பொருள், நேராக ஒரு வசந்த் அண்ட் கோ சத்யா அப்படின்னு போகிறோம். போகும்போது என்ன சாதாரணமாக நம்ம ஒரு 32 இன்ச்சு டிவி வாங்கிட்டு போனால் போகிறோம் அப்படிங்கிறதுல நம்ம உள்ளே போவோம். ஆனால் பார்க்கும்போது நமக்கு அந்த 55 இன்ச்சு கலர் டிவி ரொம்ப நல்லா இருக்கே, சரி அதை வாங்கலாமே, பரவாயில்ல, என்ன இப்போ என்ன, அதனால் ஒன்றும் பாதகம் இல்லையே அப்படின்னு நம்ம திட்டம் போடுவோம். ஸோ இந்த இடத்துல செலவு அதிகமானாலும் அது சந்தோஷமான செலவாக தானே இருக்குது. அப்போ நம்மளோட விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய செலவு தானே. அப்போ நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். எல்லாமே வாழ்க்கையில் நெகட்டிவாக எடுத்துக்கிறத விட பாசிட்டிவாக எடுத்துக்கணும். கிரகங்கள் அந்தந்த கடமையை செய்யும், அந்தந்த இடத்துல உட்காந்துட்டு அந்தந்த இடத்துல செய்யும். ஆனால் நம்ம வந்து புத்திசாலித்தனமாக நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கணும். அதேமாரி இந்த செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகும்னு சொன்னேன். அதேமாரி திடீர்னு எதிர்பாராத இடமாற்றம் கிடைக்கலாம், வீடு மாற்றம், நாடு மாற்றம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக இன்னைக்கு இந்த சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், மருத்துவத்துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம், போலீஸ் இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு இடமாற்றம் இனிமையாக அமையும். அடுத்தபடியாக லாபாதிபதி சூரிய பகவான். லாபாதிபதி சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்தே உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருது, என்ன பரபரப்பாக இருக்கீங்க. உங்களோட சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கு, என்ன வேகமாக வேலை செய்கிறீங்க. அந்த வேகத்துக்கு உண்டான ஒரு விவேகமும் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த விவேகமும் உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கறது. கரெக்டா? இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு, பரவாயில்லை. ஏன்னா திக்பலம் 10ஆம் இடம், உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று. அப்போ உங்களுக்கு வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த சூரிய பகவான் உங்களுக்கு லாபாதிபதி இருக்காருங்க. அடுத்தபடி அதே சூரிய பகவான் 17/8/2025 எங்கே வர்றாருன்னா லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். 11ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். ஆனால் அவருக்கு அங்கே ஆட்சி, அதே சமயம் பார்த்தீங்கன்னா கேதுவுடன் இணைகிறார். ரொம்ப வருஷம் 18 வருஷம் கிட்டத்தட்ட தாண்டி அதே இடத்துல அங்கே ஆட்சி அமைக்கிறார் சிம்மத்தில். அப்போ சிம்மத்தில் ரெண்டு பேரும் சேர்றாங்க, கேதுவும் சூரியனும். கொஞ்சம் தொழிலில் இதிலெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் வேணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஞானம் கிடைக்கும், கான்சன்ட்ரேஷன் கொண்டு வாங்க. உத்தியோகத்துலையும் கான்சன்ட்ரேஷன், இந்த மாதிரி வேலை செய்யணும் அப்படின்னு போட்டி பொறாமை அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் கரெக்டாக செஞ்சிருந்தாலே வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக 3 6 குடைய அதிபதி குரு சூப்பராக இருக்கார். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க குரு பகவான் உங்களுக்கு பகை கிரகம் அப்படின்னு. பகை கிரகம் அப்படின்னாலும் சுப கிரகம், அந்த ஒன்று இருக்குல்ல ஆஸ்பெக்ட். என்ன சுபகிரகம் அப்படிங்கும்போது உங்களுக்கு அவர் இருக்கிற இடம் 9ஆம் இடம். ஸோ குரு வந்து 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல இருந்தார்னா கண்டிப்பாக நன்மைகளைத்தான் செய்வார். கண்டிப்பாக, மறுபடியும் சொல்றேன் பார்த்தீங்களா, கண்டிப்பாக கண்டிப்பாக 2-3 தடவை சொல்றேன் பாருங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பார். குரு வந்து தனக்காரகன் புத்திரக்காரகன், கண்டிப்பாக கொடுப்பார். அதுவும் உங்களுக்கு 3ஆம் இடத்து அதிபதி பகைருண ரோகாதிபதி. உத்தியோகத்துல உங்களோட பவர் என்னங்கிறத காமிப்பீங்க. 6ஆம் இடத்துல 2 விதமா எடுத்துக்கலாம். பகைருண ரோகத்துல 2 விதமா எடுத்துக்கலாம். உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள் சில நேரங்கள்ல அதிகமாகும். எப்ப எந்த இடத்துல இருக்காருங்கிறத பொறுத்து, புரியுதா? எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஆதிபத்தியம் அமையும். அப்ப இந்த இடத்துல 9ஆம் இடத்துல இருக்கார். 3க்கு 6க்கு உடையவன் 9ஆம் இடத்துல இருக்கிறது. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு கிடைக்கிறதுக்கு வழிவகை வாய்ப்புகள் உண்டாகும். அதேமாரி தந்தையார் வழி உறவினர்கள்லாம் ரொம்ப ஆதரவா இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்த வந்த அந்த மனக்கிலேசங்கள் மனக்குழப்பங்கள் அதெல்லாம் கண்டிப்பா தீரும். அடுத்தபடியா இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். 5ஆம் பார்வை உங்க ஜென்மராசியை பார்க்குற குரு ஜென்மராசியை பார்த்தாலே தூக்கி வச்சிடலாம் அந்த ஜாதகத்தை. ஏன் அப்படின்னா அவ்வளவு சந்தோஷமான ஒரு ஜாதகம் அது. இந்த குரு வந்து பார்க்கிற பார்வை பலம் அற்புதம். அதனால உங்களுக்கு 5ஆம் பார்வை ஒர்க் அவுட் ஆகுது. அடுத்து 7ஆம் பார்வை உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல விழுது. அற்புதமான ஒரு முன்னேற்றம். இளைய உடன் பிறப்புகள் அனுகூலமா இருப்பாங்க, முயற்சிகள் சாதகமாகும். அடுத்தபடியா 9ஆம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். அடுத்தபடியா 4, 5 குடைய அதிபதி சனீஸ்வர பகவான் பகைருண ரோகஸ்தானத்துல இருக்கார். 6ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே உங்களோட பெரிய ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பவராக ஒவ்வொரு வேலைகளையும் செய்கிறீங்க. மனசில் இந்த குழப்பங்கள்லாம் குறையிறது, தைரியம் அதிகமாக இருக்குது. ஆனால் என்ன, வக்கரத்தில் இருக்கார் இப்போ. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அவர் வக்கரமாக இருக்கும்போது நம்ம முயற்சிகளை கரெக்டாக எடுக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், கடன் வாங்குறதுல, சரியா? கடன் வாங்குறதுல நீங்கள்லாம் கில்லாடி. இந்த துலாம் ராசி என்பர்கள் கடன் வாங்கணும்னாலே அதெல்லாம் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் எவ்வளோ வேணாலும் வாங்கலாம் போ அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல தான் நீங்கள் கரெக்டாக நீங்கள் இருக்கணும், மெயின்டைன் பண்ணணும். புரியுதா? கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வட்டி கட்டுற விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சப்போஸ் கட்ட முடியல அப்படின்னா அந்த கடன் கொடுத்தவர் வீட்டு வாசலில் வந்து கத்தினாக்க உங்களுக்கு அவமானமாக இருக்கும். ஏன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு அவமானம்ங்கிறது பெருசாக இருக்கும். என்ன, அப்போ அந்த அவமானத்தை தாங்க முடியாது. கரெக்டாக? அதனால தான் சொல்கிறேன், நம்ம ப்ரீகாஷனாக ஒன்றும் இல்லை, ஸ்பீட் பிரேக் இருக்குது அப்படின்னா கரெக்டாக வண்டி ஓட்டின்னு போகிறீங்களா, அது மாதிரி தான். சரியா? கவனமாக இருந்தால் நல்லதுங்க. அடுத்தபடியாக ராகு பகவான், இந்த சாயா கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். என்ன பஞ்சமஸ்தானம் அப்படிங்கும்போதே கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா பாம்பு கிரகம், கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் இந்த ராகுவை குரு 9ஆம் பார்வையாக பார்க்கறதுல அந்த குழப்பங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். அதேமாதிரி வெளியூர்லன்னா வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக உத்தியோகம் பார்க்கணும், தொழில் வியாபாரம் போகணும், இல்லைனாக்க படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கூடி வரும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன் அருமையாக லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். கேது இந்த ஞானக்காரகன் 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சூப்பர். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். என்னென்னா முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும், தைரியமாக எடுக்கணும். விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு தைரியமாக எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு ஒரு தெம்பை கொடுக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். என்ன உங்களுக்கு எல்லாமே சுப செலவுகளாக வரணும், மருத்துவ செலவுகள் வரப்படாது. கரெக்டாக? அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே சமயம் கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுறது அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வழிவகை வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்தபடியாக துர்க்கை அம்மன், துர்க்கை அம்மனை விடவே கூடாது. புரியுதா? மகாலட்சுமி தாயார் ஆல்ரெடி எப்போவுமே மகாலட்சுமி தாயார் நான் சொன்னாலும் சொல்லலாம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். புரியுதா? நான் எப்போ சொல்லலைன்னாலும் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் விடவே விடாது. துலாம் ராசி என்பர்கள் விடவே கூடாது, பிடிச்சிக்கணும். எப்படி அம்மாவை ஒரு குழந்தை பிடிச்சிட்டு இருக்கும் பாருங்க, என்ன குழந்தை விடவே விடாது, அந்த அம்மா கையை பிடிச்சிட்டே இருக்கும், இல்லைன்னா அம்மாவோட முந்தானையை பிடிச்சிட்டே நின்றுட்டு இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு பயம், சேஃப்டிக்காக. அந்த சேஃப்டிக்காக தான் நம்ம அம்பாவை வழிபாடு பண்ணுறது, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கணும் எப்போவுமே. அதேமாதிரி துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. சரியா? அடுத்தபடியாக இந்த மாதம் முச்சோடும் ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ சௌமிய நாராயணா போற்றி, ஓம் ஸ்ரீ சௌமிய நாராயணா போற்றி. சௌமியம் அப்படின்னா புத பகவான், புத பகவானுக்கு பிடித்தம் நாராயணன். நாராயணனை வழிபாடு பண்றது அறிவுத்திறன் விருத்தியாகும், செல்வ நிலை உயரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.